ஒரு சாதியான படுகொலை பண்ற பொறுக்கி வெளியே வரான், யுவராஜ் மாமான்னு எல்லாரும் கொண்டாடுறானுங்க. கன்னியாகுமரியில இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் நாங்க தான் ஆண்ட பரம்பரை, சோழரும் நான் தான், சேரனும் நான் தான், பாண்டியனும் நான் தான், சேலத்துல இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் நாங்க தாங்க, திருச்சியில இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் டெல்டா ஃபுல்லா நாங்க தாங்க, தேனியில இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் நாங்க தாங்க, கன்னியாகுமரி தூத்துக்குடி திருநெல்வேலி நாங்க தாங்க. இதை நான் சொல்றது 4-5 குரூப்பை சொல்றேன். இவனுங்க எல்லாம் ஆண்ட பரம்பரைங்க, ராஜ பரம்பரைங்க. ஆனா இவனுங்க எல்லாரும் ஒரே ஒரு 19 வயசு தலித் பையன் ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டை பார்த்தா நடுங்குவானுங்க. அத்தனோண்டு தலித் பையன் டி ஷர்ட் ஜீன்ஸை பார்த்து நடுங்குறேன், நீ என்ன ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை. குற்றம் நிரூபிக்கப்பட்ட பாலியல் வெறியர்களை, சிறுமைகளை கூட விட்டு வைக்காத வெறியர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மந்திரியாக்குற அளவுக்கு தான் பாஜக அரசாங்கம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆசிஃபா அப்படின்ற ஒரு 8 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த போது பிஜேபியில் இருந்த 2 எம்எல்ஏ காஷ்மீர்ல ஊர்வலம் போறான். நியாயமா எதுக்கு போனோம்? அந்த தப்ப செஞ்சவனுங்களை புடிச்சு உள்ள போடுங்க, அதிகபட்ச தண்டனை கொடுங்கன்னு ஊர்வலம் போகணும். ஆனா இந்திய கொடியை கையில புடிச்சு பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஹிந்த்னு சொல்லி அவர்களை கைது செய்யாதீங்கன்னு போனான். அந்த பாரத மாதா உன் மூஞ்சில காரி துப்பாதா? உன்னை செருப்பு கட்டி அடிக்க மாட்டாளா? நாடு முழுவதும் அதிகரித்து வரும் பழங்குடியினர், பட்டியல் சாதியினர், பெண்கள், சிறுபான்மையினர் மீதான வன்முறையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி வரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மழையை கூட பொருட்படுத்தாமல் வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம முதல்ல பேசும்போது என்னப்பா எப்போ பார்த்தாலும் பாபர் மசூதி குஜராத்னு பாடின புராணத்தையே பாடுவீங்களே, இப்போ அப்படி என்னதான் நடக்குது நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்க அப்படின்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பீகார் தேர்தல் நடந்தது தெரியும். அந்த பீகார் தேர்தல் நடந்தபோது ஓட்டை திருடி ஜெயிச்சிட்டாங்கன்னு தெரியும். ஜெயிச்சதே பெரிய அவலம்னா இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பேரை பச்சை மரத்தில் ஆணி அடித்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்கெல்லாம் நம்மளுக்கு மண்டையில் இருக்கணும். அசோக் செங்கால், இவர் பேர் அசோக் செங்கால் அப்படிங்கிற பிஜேபி கேபினட் மினிஸ்டர் ட்வீட் பண்ணுறான். என்ன ட்வீட் பண்ணுறான்? பீகார் மக்கள் காலிஃப்ளவர் விவசாயத்தை ஆதரிக்கின்றனர் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? காலிஃப்ளவர் விவசாயம் அப்படின்னா அது ஒரு குறியீடு. 1989 பாகல்பூர் என்ற ஊரில் பீகாரில் கொத்து கொத்தாக இஸ்லாமிய மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு அதன் மீது மண்ணை போட்டு மூடி காலிஃப்ளவரை விதைச்சிட்டு போயிட்டானுங்க. ஆதாரமே கிடைக்கக்கூடாதுன்னு. எப்ப? 1989 கொத்து கொத்தாக இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட போது காலிஃப்ளவர் விவசாயம் அப்படிங்கிறத சங்கிகள் கையில் எடுத்தாங்க. இன்னைக்கு தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒரு கேபினட் மினிஸ்டர் காலிஃப்ளவர் விவசாயத்தை பீகார் ஆதரிக்கிறதுன்னு பேசினானா எவ்வளவு ஒரு குரூரமான வன்முறையை அரசே ஆதரிக்கிறது, அவிழ்த்து விடுகிறதுன்னு பார்த்துக்கோங்க. அசோக் செங்கால், இவன் பேரை ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. வரலாறுல இவன் பேரெல்லாம் பொறிக்கப்படணும். அனுராக் தாக்கூர், அந்த நீதிமான் யாருன்னா, அவர் ஒரு youth minister, youth and education affairs minister நினைக்கிறேன். அவர் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்ட் மினிஸ்டராகவும் இருந்தார், அனுராக் தாக்கூர். இந்த அனுராக் தாக்கூர் தான் கரூர் சம்பவத்தை ஒட்டி சட்டம் ஒழுங்கு என்ன ஆனதுன்னு ஸ்டாலினுக்கு லெட்டர் எழுதினவர். இந்த மகான் என்ன பண்ணார்னா, டெல்லி கலவரத்தின் போது 2020 கோலி மாறும் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிறுபான்மையினை பார்த்தால் சுட்டுத்தள்ளு அப்படின்னு பேசினவர். இவர் யூனியன் கேபினட் மினிஸ்டர். அசோக் செங்காலும் அனுராக் தாக்கூரும் அமைச்சர்களாக இருக்கும்போது இங்கே இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் எப்படி வாழ முடியும்? யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் ரெண்டு பேர் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. குல்தீப் சிங் செங்கார், ராம்துலார் கொண்ட். குல்தீப் சிங் செங்கார், ராம்துலார் கொண்ட், இவர்கள் இரண்டு பேரும் பாஜக அரசில் எம்எல்ஏவாக உத்தரப்பிரதேசில் இருந்தவர்கள். ஒருத்தர் மந்திரியாகவும் இருந்தார். எவ்வளவு பெரிய ஆட்கள்! பாஜக எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மந்திரியாக்கிற அளவு பெரிய ஆட்கள். இவர்கள் உத்தரப்பிரதேசில் எம்எல்ஏவாக இருந்தார்கள் என்பதை தாண்டி இவர்கள் இருவருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன தெரியுமா? இவர்கள் இரண்டு பேருமே 18 வயது கீழ் இருக்கும் பெண்களை, சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்து நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு 25 வருடமும் 15 வருடமும் சிறை தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். குற்றம் நிரூபிக்கப்பட்ட பாலியல் வெறியர்களை, சிறுமிகளை கூட விட்டு வைக்காத வெறியர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மந்திரியாக்குற அளவுக்கு தான் பாஜக அரசாங்கம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆசிஃபா அப்படின்ற ஒரு 8 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த போது பிஜேபியில் இருந்த 2 எம்எல்ஏ காஷ்மீர்ல ஊர்வலம் போறான். நியாயமா எதுக்கு போனோம்? அந்த தப்பை செஞ்சவனுங்களை பிடிச்சி உள்ள போடுங்க, அதிகபட்ச தண்டனை கொடுங்கன்னு ஊர்வலம் போகணும். ஆனா இந்திய கொடியை கையில பிடிச்சி பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்னு சொல்லி அவர்களை கைது செய்யாதீங்கன்னு போனான். அந்த பாரத் மாதா, பாரத மாதா உன் மூஞ்சில காரி துப்பாதா? உன்னை செருப்பு கட்டி அடிக்க மாட்டாளா? இவர்கள் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏவாக்களும் தான் இன்னைக்கு நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம பிரதமர், இவர்களுக்கெல்லாம் குருநாதர் நம்ம பிரதமர் கர்மயோகின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல சொல்றாரு, கையால் மலமல்லுவோம் சமூகம் இருக்கு இல்லையா, ஒரு சமூகம் மட்டும் கையால் மலமல்லுவது தெய்வத்துக்கு செய்யும் புண்ணிய செயலுங்கிறாரு. எப்படி? தெய்வத்துக்கு செய்யும் புண்ணிய செயலுங்கிறாரு. யாரு? தலித் மக்கள் ஒரு பிரிவினர் அதை செய்வது கடவுள் விதித்த விதிங்கிறாரு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி வி சேகர்னு ஒருத்தர் இறந்து போனார், ஒரு டைரக்டர். அவரோட படத்துல ஒரு வச்சிருப்பாங்க, நீயும் உன் பையனும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா யார் யார் வெட்டியா வேலை பார்க்கறதுன்னு. அப்ப நீயும் உன் பையனும் பாடுறான்னு அவர் ஐயரை பார்த்து சொல்லுவார். நம்ம மோடி ஐயா கிட்ட தான் சொல்றோம், ஐயா கையால் மலமல்லுவது தெய்வத்துக்கு புண்ணியம் செய்ய செயல்லாம் அதை நீங்க செய்யுங்களேன். இந்த ஒரு சிந்தனை தலித் மக்களை பார்த்து இருப்பதனால தான் பட்டியல் சாதியில் பிறந்த ஒருவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே ஆனாலும் அவர் மீது செருப்பு வீசலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை பாஜக அரசு உருவாக்கி வச்சிருக்கு. இன்ன வரைக்கும் செருப்பு வீசியவனுக்கு எந்த வழக்கும் போடலை, அவன் சிறை செல்ல, அவன் மீது எந்த வெறுப்பு பிரச்சாரமோ கண்டனமோ எதுவுமே அவிழ்த்து விடப்படலை. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனாலும் ஒரு தலித்துக்கு தான் நிலைமை. அதே தான் பழங்குடியினருக்கும். பழங்குடியினர் ஹேமந்த் சோரன் அப்படின்றவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சான்ற கட்சியிலிருந்து தேர்வாகி ஜார்க்கண்டுக்கு சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அவர் நிலைப்பாடு, அவர் நம்ம ஒத்து போகிறோமா வேணாம், அதெல்லாம் வேணாம். அவர் பழங்குடியினர். அவரை இடியில் ஒரு பொய் கேஸ் போட்டு கைது பண்ணுறாங்க. நேஷனல் டிவியில் எல்லோரும் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருத்தன் சொல்றான், ஒரு சங்கிப்பைய சொல்றான், காட்டிலிருந்து வெளியே வந்தவரை காட்டுக்கே திருப்பி அனுப்புங்கிறான். ஒரு ஆதிவாசி சீஃப் மினிஸ்டரை பார்த்து என்ன திமிர் இருக்கணும் 2025 காட்டுக்கே திருப்பி அனுப்புன்னு பேசுறதுக்கு. உங்க யாருக்குமே சோன்பத்ரா மேசக்கர் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. 2019 உத்தரப்பிரதேசில் 11 பழங்குடியின மக்கள் ஒரே ஒருவனின் ஆசையால் கொல்லப்பட்டனர், இரவோடு இரவாக. நீங்க யோசிச்சு பாருங்க, யாருக்காவது தெரியுமா சோன்பத்ரா மேசக்கர்னா? யாருக்காவது தெரியுமா? படுகொலை, பழங்குடி மக்கள் 11 பேர் ஒரே இரவில் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. செய்தி கூட வெளியாக வராத அளவுக்கு பழங்குடியின மக்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம். ஏன்னா பழங்குடிகள் மக்கள் செத்தா அது பழங்குடி மக்கள் செத்ததாகவே வராது, நக்சலைட்டுகள் செத்ததாகவும் மாவோயிஸ்டுகள் செத்ததாகவும் இந்த நாட்டை சீர்குலைக்க வந்த தீவிரவாதிகள் செத்ததாகவும் தான் நம்மளுக்கு செய்தியில போடுறான். அதை வச்சுக்கிட்டு தான் சத்தீஸ்கர்ல அதானிக்காக ஹஸ்தியோ அப்படிங்கிற ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற பழங்குடிய மக்களை இன அழிப்பு செய்யறான். ஒடிசால வேதாந்தாவுக்காக இன அழிப்பு செய்யறான். மணிப்பூர்ல என்ன ஆச்சு, அந்த பெண்களுக்கு என்ன ஆச்சுன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஆனா இது கொல்லப்படுற வன்புணர்வு செய்யப்படுற வன்முறையா அப்படின்னு கேட்டா அது மட்டும் கிடையாது. பழங்குடியின மாணவர்களை, இஸ்லாமிய மாணவர்களை, தலித் மாணவர்களை, ஓபிசி மாணவர்களை, பெண்களை ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல கடந்த 7-8 வருஷத்துல மட்டும் 15,000 பேத்துக்கு மேல வெளியேற்றிருக்கான், ஹராஸ்மெண்ட் பண்ணி அவர்களை மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி. நீங்க அதுல அந்த காலேஜ்ல இருந்து மன அழுத்தத்தால் தற்கொலை செய்து கொள்ளும் அந்த இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் நிறுவனத்தால் கொலை செய்யப்படும் மாணவர்கள் பெருவாரியானவர்கள் தலித் மாணவர்களும் இஸ்லாமிய மாணவர்களும். ஆனா நீ கேடு கட்டவன், உனக்கு என்ன புரியணும் அப்படின்னா நீ யோசிச்சு பாரு. இந்தியாவில் 20-25 கோடிக்கு மேலே தலித் மக்கள் இருக்காங்க. நீ ஸ்ரீலங்கா, நேபாள், பூட்டான், இந்த சுற்றி இருக்கிற நாடுகள், பாகிஸ்தான் எல்லாத்தையும் சேர்த்தா 30 கோடி தலித் மக்கள் இருப்பாங்க. 30 கோடிக்கு மேலே இருப்பாங்க. 30 கோடிக்கும் மேலே இருக்கிறனா உலகத்திலேயே 5ஆம் பெரிய நாடாகவே இருக்கலாம் தலித் மக்களை நீ தனியாக வச்சினா. அப்ப நீங்க தலித் மக்கள் மீது நடத்துகிற வன்முறைக்கும் யமன், சிரியா, பாலஸ்தீன் இப்படின்னு ஒரு நாடு இன்னொரு நாடை வதைக்குதே, அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு?
ஒரு நாடே இன்னொரு நாடு மீது போர் தொடுக்கிற மாதிரி இங்க வாழும் ஒரு இனத்தின் மீதே போர் தொடுத்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன அருகதை இருக்கு? தலித் மக்கள்கிட்ட போய், இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய், பழங்குடியினர்கிட்ட போய், பெண்கள்கிட்ட போய் இந்த நாட்டுக்கு தேசபக்தியோட இருன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஆனாலும் இந்த தேசத்துக்கு சமத்துவத்தை பிச்சை போட்டது அம்பேத்கர் என்னும் ஒரு பட்டியல் சாதியினர். அவர் சட்டம் எழுதி கொடுக்கலன்னா இது ஜனநாயக நாடே கிடையாது. நீ இன்னைக்கு ஐஐடி, என்ஐடி இதெல்லாம் வச்சுக்கிட்டு உன் பிள்ளைங்க மட்டும் படிக்கணும்னு மற்ற பிள்ளைங்களை வெளியேற்றிய அந்த ஐஐடி உருவாக்குனது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்ற ஒரு இஸ்லாமியர், நம்ம நாட்டின் முதல் கல்வி அமைச்சர். இன்னைக்கு என் டாக்டர் வந்து யூஎஸ்ல இருக்கா, என் டாக்டர் யூகேல இருக்கா, நாங்கள்லாம் இவ்வளோ செழிப்பான மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்றியே, அது சாத்தியமானது காரணம் சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிற ஒரு பெண்மணி. நீ இன்னைக்கு நல்ல மின்சாரம், ஐடி வேலையெல்லாம் பார்க்குறீங்களா, சர்வர்லாம் வச்சுக்கிட்டு நல்ல தண்ணி வருதுல்ல உனக்கு, அதுக்காக டேமை கட்டினது, அதுக்கான எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்டை கட்டினதுக்கு முதல் முதல்ல நிலத்தை இழந்தது பழங்குடியின மக்கள். அப்ப இங்க தலித் மக்கள், பழங்குடியின மக்கள், சிறுபான்மையினர், பெண்கள் போட்ட பிச்சையில தான் நீ காட்டு மிராண்டியா இல்லாம உலகத்திலேயே பெரிய ஜனநாயகன் மார் தட்டிட்டு திரியிற. அந்த கருணை இருக்க வரைக்கும் தான் அவனை நீ உயிரோடையும் சொகுசாவும் இருப்ப. நான் ஒரு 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 காட்சியை உங்க முன்னாடி வச்சுட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். குடியுரிமை திருத்த சட்டம் 2019-20 அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது சந்திரசேகர் ஆசாத் அப்படிங்கிற ஒரு தலித் தலைவர், பீம் ஆர்மி அப்படின்னு வச்சிருக்காரு, ராவன் அவரை செல்லமா எல்லாரும் அழைப்பாங்க. அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயுது. அவர் கண்டிப்பாக தன்னை கைது செய்தால் கொலை செய்யும் முயற்சி இருக்கு என்று தெரிந்து ஜம்மா மஸ்ஜிதிற்குள் தஞ்சம் புகுகிறார். காவல்துறையினர் அதை அறிந்து அங்கு வராங்க. அவரை பாதுகாக்க அவர் முன் 5000 இஸ்லாமியர்கள் உயிர் கொடுக்க துணிகிறாங்க. ஒரு தலித் தலைவரை ஒரு இஸ்லாமியர் 5000 பேர் நின்று தடுக்கிறாங்க. அவர் அந்த நேரத்தில் அம்பேத்கர் படத்தையும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் படத்தையும் உயர்த்தி பிடிக்கிறார். இந்த காட்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே கர்நாடகால ஒரு இஸ்லாமிய பெண் ஹிஜாப் போட்டிருக்கிறார் என்பதனால் அவரை நோக்கி ஜெய் ஸ்ரீராம் என்று கத்திக்கொண்டு 30 ரவுடி பசங்க ஓடி வராங்க. அப்போது தோளில் நீலக்கலர் துண்டு போட்ட 20 தலித் மாணவர்கள் அம்பேத்கரின் படத்தை ஏந்தி அந்த பெண்ணை காப்பாற்றுகிறாங்க. இஸ்லாமியர்கள் தலித்துகள் வீடு இடிக்க புல்டோசர் அனுப்பப்படுகிறது. அங்கே சிகப்பு துண்டு போட்ட பிருந்தா கரத் என்ற கம்யூனிஸ்ட் முன்னே நிற்கிறார். திருப்பரங்குன்றத்தில் ஆடு வெட்டுறாங்க இஸ்லாமியர்கள் மீது வதந்தியை பரப்பும் போது பொது உடைமைவாதிகள், பெரியாரியவாதிகள் நாங்களும் போய் கறி சமைச்சு தின்னுவோம்னால் ஆனதை பார்த்து கூடான்னு சொல்றாங்க.
இன்னைக்கும் பழங்குடியின மக்களோடு சேர்ந்து போராடி உயிர் நீத்து கொண்டிருப்பது அங்கே இருக்கும் கம்யூனிஸ்டுகள். அப்ப நம்ம கம்யூனிஸ்டுகள், பெரியாரியவாதிகள், அம்பேத்கரியவாதிகள், பழங்குடி மக்கள், தலித் மக்கள், இஸ்லாமியர்கள், பெண்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த நாடு இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த இணைப்பை தவற விடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த பாதுகாப்பு எங்கிருந்து துவங்க வேண்டும்னா சமூக நீதி மண் அப்படின்னு மார்த்தட்டிக்கிற தமிழ்நாட்டிலிருந்து துவங்க வேண்டும். ஒரு சாதி ஆணவ படுகொலை பண்ற பொறுக்கி வெளியே வரான், யுவராஜ் மாமான்னு எல்லாரும் கொண்டாடுறானுங்க. கன்னியாகுமரியிலேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை சோழரும், நான் தான் சேரனும், நான் தான் பாண்டியனும், நான் தான் சேலத்துலேருந்து பொள்ளாச்சி வரைக்கும் நாங்கள் தாங்கனுங்க. திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் டெல்டா ஃபுல்லாக நாங்கள் தாங்க. தேனியிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் நாங்கள் தாங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி நாங்கள் தாங்க. இதை நான் சொல்கிறது 4-5 குரூப்பை சொல்கிறேன். இவனுங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைங்க, ராஜ பரம்பரைங்க. ஆனால் இவனுங்க எல்லாரும் ஒரே ஒரு 19 வயசு தலித் பையன் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்டை பார்த்தா நடுங்குவானுங்க. அத்தனோண்டு தலித் பையன் டிஷர்ட் ஜீன்ஸை பார்த்து நடுங்குறேன், நீ என்னடா ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை. இவனுங்களை தடுத்து நிறுத்துறதுக்கான சட்டத்தை தமிழ்நாட்டு அரசு உடனடியாக போட வேண்டும். இந்த மிளகா பொடி வீரனுங்கள்லாம் எங்கே இருக்கணுமோ கழித்திங்கணும், உருண்டை உருட்டணும், தீப்பெட்டிக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது நிறைவேறும் வரை நாம் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்பதை உறுதியளித்துவிட்டு தோழர்கள் அதை முன்னிறுத்தி செல்வீங்கன்னு நம்புகிறேன். இன்கலாப் ஜிந்தாபாத், ஜெய் பீம், வெல்க பெரியார். நன்றி.